ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. 23/12/2025 Vishuvavasu வருடம் மார்கழி மாதம் 8ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. காலை 11:30 பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் உத்திராடம். அதிகாலை 5:31 பின்பு திருவோணம். பஞ்சாங்க கணிதப்படி சுபகோரை என்று சொல்லப்படுகிற நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. தின தேவதையின் கணிதப்படியும் திதி தேவதையின் பிரசன்னப்படியும் நம்பிக்கையோடு முயற்சி செய்கிற எல்லோருக்குமே நாள் முழுவதும் நல்ல நேரமாக சொல்லப்பட்டிருக்கு. ராகு காலம் மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை, யம கண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருக சீரிடம், திருவாதிரை. வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 8. ராசி நட்சத்திரம் தெரியாதவங்க உங்களுடைய பிறந்த தேதிக்கான பிரபஞ்ச சாஸ்திரப்படி 5ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கும் நட்டமில்லாத நன்மைகளை இன்றைய நாள் முழுவதும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். பஞ்சபூத சாஸ்திரப்படி மேல் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம்.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சோதனைகள் சொல்லாமல் விலகும். இனிய காணக்கூடிய, இன்ப உலா செல்லக்கூடிய, கடந்த கால ஆசைகளெல்லாம் ஓசையில்லாமல் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரச மரத்தை சுற்றியவர்களுக்கெல்லாம் ஆண் குழந்தை பிறப்பதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க ஆண்டாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS. ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு சத்தம் இல்லாத சாதனைகள் உருவாகும். வீணான அலைச்சல் விலகக்கூடிய, வேதனை காலங்கள் அகலக்கூடிய, உங்களுடைய கடந்த கால சோதனைக்கு மேலே சாதனைகள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கெடா வெட்டி பொங்கல் வைப்பதை விட விடா முயற்சி பலன் தரும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க திருத்தணி முருகப்பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அர்ச்சனையே இல்லாமல் பிரச்சனைகள் குறையும். வாடுகிற நிலை விலகி வீடு நிலம் வாங்கக்கூடிய விசேஷமான சூழல் ஆரம்பமாகும். கடன் என்ற சொல்லுக்கு இடமில்லாத சூழலும் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தவர்களுக்கெல்லாம் ரம்மியமான வாழ்க்கை அமைவது இல்லை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க நர்தன கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு முன்கோபம் குறையும். அனைத்து விதத்திலும் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, நினைத்த காரியத்தில் ஜொலித்து காட்டக்கூடிய, நட்பு வகையில் நல்ல நட்புகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மேளம் கொட்டி தாலி கட்டிய மன வாழ்க்கை பாதியிலேயே வீதியில் விடுவதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க அலங்கார பெருமாள் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY.
சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு தன்னம்பிக்கையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். மனைவி மக்களால் மகிழ்ச்சி ததும்பக்கூடிய மகத்தான சூழல் ஆரம்பமாகும். ஆடிட்டர் சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அற்புதமான வாடிக்கையாளர் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழை மர தோரணம் கட்டி வாழ்த்துக்கள் பெற்ற திருமண வாழ்க்கையில் மறுமணம் தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உழைப்பிற்கான மதிப்புகள் கிடைக்கும். தொழில் வகையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத சோம்பல் அல்லது தொய்வு நிலை விலகும். நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். தேவையில்லாத தொல்லைகளும் போட்டிகளும் ஓரளவு குறையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதைத்ததெல்லாம் முளைப்பதும் இல்லை, நினைத்ததெல்லாம் நடப்பதும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பொன்னி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு பாச நேசங்கள் பெருகும். உங்களுடைய வீரியமான செயல்பாடுகளால் காரியம் சாதிக்கக்கூடிய கச்சிதமான சூழல்கள் நிச்சயமாக அமையும். தடையில்லாத தன வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வகை வகையான பாடத்தை விட வாழ்க்கை பாடம் மிகையானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க அக்னீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EW.
V. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்களை கடந்த உயரங்கள் அமையும். கல்விக்கு அதிபதி புதன் பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால மாணவர்களுக்கு படிப்பின் மீது பிடிப்பு அதிகரிக்கும். அட்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால இது நாள் வரையில் இருக்கக்கூடிய நட்டங்கள் தவிர்க்கப்படும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ரயிலில் விழுந்து பிழைத்தவரும் உண்டு, வெயிலில் துடித்து இறந்தவரும் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க யானை பாத விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FU. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மகத்தான வாய்ப்புகள் ஆரம்பமாகும். கடந்த காலங்களில் இருக்கக்கூடிய வருத்தம் எல்லாம் மறையக்கூடிய பொருத்தமான சூழல் ஆரம்பமாகும். பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு பரவலான நன்மையோடு மிகப்பெரிய பிரபல்யங்கள் உதயமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் மகத்துவம் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க கொண்டத்து காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பழைய நண்பர்களால் பண வரவு கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய, குபேர சம்பத்துக்கள் கிடைக்கக்கூடிய, குடும்பத்தில் உள்ள அனைவருக்குமே குதூகலம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உதயத்தில் உதித்த சூரியனை விட இதயத்தில் உதித்த காதலுக்கு வலிமை அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க மருதகாளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மனைவி வழி உறவுகளால் மரியாதையோடு மன ஆறுதலோடு பண வரவு கிடைக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால பிதா வழி உறவுகள் மூலமாக பெருமைகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியங்களும் தர்மங்களும் நிச்சயமானது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க கைலாசநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR.
மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆளுமையான செயல்பாடுகள் அதிகரிக்கும். செய்யற தொழிலில் மேன்மை கிடைக்கக்கூடிய, இருக்கிற வியாபாரத்தில் பாராட்டு கிடைக்கக்கூடிய, இருக்கிற உத்தியோகத்தில் உயர்ந்த பதவிகள் அமையக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கண்களையோ பெண்களையோ நம்பி ஏமாந்த ஆண்களும் உண்டு, காதல் வார்த்தைகளை நம்பி ஏமாந்த பெண்களும் உண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க அங்காள பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR. நெஞ்சுக்கினிய நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கு கோச்சார ரீதியான தின பலன்களை பார்த்தோம். இருந்தாலும் ஒரே ராசியை சேர்ந்த எல்லோருக்குமே கிரக நிலைகள் ஒரே மாதிரியாக இருக்காது, இருக்கவும் முடியாது. அதனால் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி, உங்களில் திறமை இருந்தும் வறுமையில் உள்ளவங்க, விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க, முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க, கலஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க, தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க, நவரத்தினம் போட்டும் நன்மை அடையாதவங்க, பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க, என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க, வாஸ்துவை நம்பி வாசலை மாத்தியும் வளம் காணாதவங்க, ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணாதவங்க, திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.